பொதுமக்கள் மத்தியில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மாருதி விக்டோரிஸ் கோவையில் அறிமுகம். 5 ஸ்டார் பாதுகாப்பு அம்சங்களுடன் காம்பேக்ட் எஸ்யூவி காராக அறிமுகமாகி உள்ள விக்டோரிஸ் விற்பனைக்காக முன்பதிவுகள் துவக்கப்பட்டுள்ளது. கார் பிரியர்களிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மாருதி சுசுகி விக்டோரிஸ் இந்தியாவில் அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள ஆதி மாருதி எரோனா ஷோரூமில் மாருதி விக்டோரிஸ் கார் அறிமுக விழா நடைபெற்றது. ஆதி மாருதி நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன், துணை நிர்வாக இயக்குநர் கலைவாணி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக பழமுதிர் நிலையம் உரிமையாளர் துரைராஜ் சின்னசாமி, பெங்களூரு ஆனந்த் ஹோண்டா நிர்வாக இயக்குநர் பழமுதிர் நிலைய பங்குதாரர் ஞானசேகர் கந்தசாமி, கோவை பழமுதிர் நிர்வாக இயக்குநர் செந்தில் நடராஜன், பழமுதிர் நிலைய உரிமையாளர் விஜய் ரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய விக்டோரிஸ் காரை அறிமுகம் செய்து வைத்தனர். பெட்ரோல், ஸ்ட்ராங் ஹைபிரிட், சிஎன்ஜி மற்றும் ஆல் வீல் டிரைவிங் போன்ற பரந்த பவர்டிரெயின் அம்சங்களுடன் வந்துள்ள மாருதி விக்டோரிஸ் என்ற புதிய காம்பேக்ட் எஸ்யூவி கார் பிரியர்களை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 5 ஸ்டார் பாதுகாப்பு ரேட்டிங் மற்றும் லெவல் 2 எனும் மேம்பட்ட ஓட்டுநர் உதவி அமைப்பு வசதிகளுடன் வந்துள்ள இந்த கார் இந்திய சந்தையில் முன்பதிவுகள் அடிப்படையில் மிகவும் பிரபலமான காராக மாறியுள்ளது. பாரத் என்சிஏபி மற்றும் குளோபல் என்சிஏபி என்ற இரு அமைப்புகளின் சோதனைகளிலும் மாருதி சுசுகி விக்டோரிஸ் கார் முழுமையாக 5 ஸ்டார் பாதுகாப்பு ரேட்டிங்கை பெற்றுள்ளதால் இந்த கார் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட காராக பார்க்கப்படுகிறது. அனைத்து வேரியண்ட்டுகளிலும் ஸ்டாண்டர்டாக 6 ஏர் பேக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் லெவல் 2 அடாஸ் வசதியும் மாருதி சுசுகி விக்டோரிஸ் கார் கொண்டுள்ளது. மேலும் 360 degree view HD camera, brake hold உடன் எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக் போன்ற வசதிகளும் மாருதி சுசுகி விக்டோரிஸ் காரில் வழங்கப்பட்டுள்ளன. இவையெல்லாம் தவிர பனோரமிக் சன்ரூஃப் மற்றும் 64 கலர் ஆம்பியன்ட் லைட்டிங் போன்ற வசதிகளும் மாருதி சுசுகி விக்டோரிஸ் காரில் கொடுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். கோவை மக்களுக்கு வணக்கம். ஆதி மாருதியிலேருந்து நான் பெர்னார்ட் நோயல், இங்கே வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் சேல்ஸு. எங்களோட ஷோரூம் வந்து சரவணம்பட்டியில் இருக்குது. சரவணம்பட்டியில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 14th year இப்போ அடி எடுத்து வைக்கிறோம். இந்த மாடல் இன்னைக்கு நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து விக்டோரிஸ் மாடலில் வந்து லான்ச் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ எல்லாருமே வந்திருக்கோம். இந்த மாடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25,000 புக்கிங் இது வரைக்கும் எடுத்திருக்கோம். இது போக இந்த டேக் லைனே காட் it ஆலுங்கிறது தான். காட் it ஆல்னா எல்லா வண்டியில இருக்க அத்தனை ஃபீச்சர்ஸும் நாங்கள் இதில் லோட் பண்ணியிருக்கோம். மற்ற வண்டியில் இல்லாத ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் ஸ்டார்டிங் சேஃப்டி ஃபீச்சர்லேருந்து உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒரு தேட்டர் செட்டிங்லேருந்து தேட்டர் மாதிரி ஹோம் தேட்டர் மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சேஃப்டி ஃபீச்சர்னு சொல்லும்போது இதில் வந்து என்கேப் ரேட்டிங் வந்து நம்மளோட பாரத் என்கேப் ரேட்டிங் இருக்குது. நம்மளோட சேஃப்டி ஸ்டாண்டர்டில் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குளோபலில் பார்த்தீங்கன்னா குளோபல் ரேட்டிங்லேயும் 5 star rating. One of the safest SUV car which Maruti has produced. And இந்த கார் பொறுத்தளவில் எல்லாமே ஜென்சி கஸ்டமர், எல்லாமே கிட்டத்தட்ட 40 வயசு அந்த கஸ்டமருக்கு தான் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம். லான்ச்சிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 10.5 லேக்ஸ்லேருந்து லான்ச் பண்ணியிருக்கோங்க. எல்லா ஃபீச்சர்ஸோடையும் நீங்கள் பண்ணலாம். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும்.
சார், வேறு ஸ்பெஷலான வண்டிக்குன்னா?
சார், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடாஸ் 2 ஃபீச்சர்னு இருக்குங்க. இந்த அடாஸ் 2 ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைவேல போகும்போது நீங்கள் எல்லாம் செட் பண்ணி உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணிடுறீங்க. திடீர்னு நல்ல ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீட் செக் பண்ணுறீங்க. திடீர்னு அதே 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து டேர்ன் ஆகும். டேர்ன் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஸ்பீட் கம்மியாகணும். அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் கூட இதில் செட் பண்ணிக்கலாம். ஒரு 70 கிலோமீட்டர் ஸ்பீட் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன டிரைவிங் கம்ஃபர்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும். சரி, நீங்கள் அப்படியே ஓட்டிட்டு போகிறீங்க, லாங் டிஸ்டன்ஸ் போகிறீங்க, சென்னை மாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு தூக்கம் வர மாதிரி இருக்குன்னா ஒரு ஃபீச்சர் இருக்குது, லேன் அசிஸ்ட் ஃபீச்சர்னு இருக்குங்க. அந்த லேனில் கொஞ்சம் மாறுச்சுனாலும் உங்களுக்கு உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வார்னிங் கொடுத்துட்டு ஸ்டேரிங்கை வந்து ஷட்டரிங் மாதிரி வரும். அது வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஓ ஏதோ சம்திங் ராங்குன்னு சொல்லி உடனே நம்மளே முழிப்பாக்கிடும். உடனே ஓரத்தில் நிறுத்தி நீங்கள் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி இந்த லாங் டிஸ்டன்ஸ் ஓட்டலாங்க. இன்னொன்று தேட்டர் சீட்டிங். நம்ம தேட்டர் சைட் சீட்டிங் ரெண்டு ஃப்ரண்ட் சீட்டுமே பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டட் சீட்ஸுங்க. இது போக உள்ள வந்து ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் 8 ஸ்பீக்கரோட இன்ஃபினிட்டி டால்பி சிஸ்டம். இன்னைக்கு எல்லா தேட்டர் போனீங்கனாலும் உங்களுக்கு டால்பி சிஸ்டம் தான் இருக்குங்க. அந்த சிஸ்டம் இந்த கார் கொடுத்துருக்கோம். சென்டர் ஸ்பீக்கர்ஸோட 8 ஸ்பீக்கர்ஸ் வருதுங்க. உள்ள லைட்டிங் பார்த்தீங்கன்னா 64 டிஃப்ரெண்ட்டான லைட்டிங் கொடுத்துருக்காங்க. உங்களோட சாய்ஸ், உங்களோட மூடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த இது லைட்டிங் செட் பண்ணி நீங்கள் ஒரு ஹோம் தேட்டர் மாதிரி ஃபீல் கொடுக்கலாங்க.
Okay sir, thank you.